வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும். வரும் வரும் வண்டியில நெல்லு வரும்.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில வண்டி வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, வைகை ஆற்றிலே தண்ணி வரும். அம்மனுக்கு வைகை ஆற்றிலே தண்ணி வரும்.
ஏய் ஏய் ஏய், போய் அங்க வை.
குண்டானில நெல்லு வரும், குண்டானில நெல்லு வரும், குண்டானிலே நெல்லு
அது வந்து பார்க்கணும் நாத்தா.
குண்டானில ஊற வைக்க, குண்டானில நெல்லு வைகை ஆற்றிலே.
ஏய்,
இரு, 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 பாவி முடியா?
சாடிங்க.
என்னங்க?
ஏய், இங்க பாரு
Oh my God, oh my God, எப்ப வந்தீங்க?
Oh my God,
அவன் யாரு? மூஞ்சி கொடையத்துக்கு ஏய்
Why are you coming? என்னங்க என்னங்க? ஆமா, இருயா இருயா முடியா பாத்து.
நல்லா கும்பிடுறா கடை, நல்லா கும்பிடுறா
ஏய், என் தங்கை என்ன செய்த?
என்னங்க
என்ன செய்த?
என்னங்க
கடை, நல்லா கும்பிடுறா.
என்னங்க? யார கேட்டீங்க?
என் தங்கச்சி.
என் செல்ல நாத்தனாரு, என் செல்ல நாத்தனாரு,
நம்ம நாத்தனாரு
என் செல்ல நாத்தனார் நல்ல தங்கால கேக்குறாருடா. என்னங்க நீங்க சொன்னது போலயே என் செல்ல நாத்தனாரா, என் நாத்தனார் பெற்ற ஏழு மக்களும் தேரு கோடியில் வருவதை பார்த்தேன். நான் ஏழாவது மாடி மீது அமர்ந்து என்னுடைய கூந்தலை, டேய் என் கூந்தலுக்கு நான் சாம்பிராணி போக காமிச்சு நின்னுண்டா.
அவுத்து விட்டு
என் செல்ல நாத்தனார் வருவதை நான் பார்த்ததுமே மாடிப்படி மீது இருந்து மடமடன்னு இறங்கி ஓடி வந்தேன். என் நாத்தனாரையும் நாத்தனார் பெற்ற ஏழு மக்களையும் அப்படியே தங்க தட்டுல தாங்கிக்கினேன். ஏன் அப்படி அப்படி பாரு.
ஏய், ஏன் போய் சொல்ற?
ஐஸ் வைக்கிறா, ஐஸ் வைக்கிறா.
ஏய்,
எனக்கு இரு தங்க தட்டுல தாங்கி அரண்மனைக்குள்ள அழைச்சு வந்தேன். அது மட்டுமா செய்வேன்? ஓட்டோட்டமா ஓடினேன். கத்திரிக்காய் பறித்து வந்து காரக்குழம்பு நான் செய்தேன். வாழைக்காய் எடுத்து வந்து வக்கனையாக சமைச்சு வச்சேன். பச்சை கீரை எடுத்து பசுமை போல் கடந்து வைத்தேன். அது மட்டுமா? என்னங்க, எட்டு அண்டாவிடம் பன்னீரை நிரப்பி என் நாத்தனாரையும் என் நாத்தனார் பெற்ற மக்களையும் பன்னீர்லயே குளிக்க வச்சேன். குளிக்க வச்சேன் சின்ன குளிக்க வச்சேன்.
குளிக்க வச்சிருப்ப வச்சிருப்ப.
சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சின்ன இலை வச்சு சோறு போட்டேன். என் செல்ல நாத்தனாருக்கு தலைவாழை இலை போட்டு சுத்தி கறி வச்சு சொம்பு நிறைய தயிர் வச்சு.
ஆ குஞ்சாச்சோ குஞ்சு போய் குஞ்சு கோழி குஞ்சு
ஏய்
குஞ்சா இருந்துருக்குது.
சுத்தி கறி வச்சு சொம்பு நிறைய தயிர் வச்சு சாப்பிடுமா சாப்பிடுமா சாப்பிடுமான்னு வயிறார சாப்பிட்டுட்டு என்னுடைய மடி மீது தான் என் செல்லமான நாத்தனார் தலை வைத்து தூங்கி கொண்டிருந்தா.
ஊட்டி ஊட்டி விட்டோம்.
அம்மா இதெல்லாம் நீ தூங்க கூடாது.
அந்த பொண்ணு ஒண்ணு வந்துச்சு.
யாரு?
அந்த பொண்ணு அவங்க பொண்ணு வந்து நாத்துல பொண்ணு ஒண்ணு வந்துச்சு.
என் நாத்தனார் பொண்ணு அதிரூபாவதி.
ஆ அது என்ன கேட்டு உன்ன அத்தை அத்தை பாய்ச்சி குடுமா சீச்சு குடுமான்னு கேட்டு.
என்ன கேச்சு? ஆ என்னங்க அரண்மனையில இருக்கிற தங்கத்தாலான கதவு இது கட்டிலு, அந்த கட்டில படுக்க வச்சு என் நாத்தனார் தூங்க வச்சேன்.
ஏய் முரளியா, உன்னை தேடி நாய் வருதுடா.
நீங்க வருவதாக மிகுந்த வந்தது. போயிட்டு வெளியே வந்து பாக்குற நாத்தனார் காணும். என் நாத்தனாருக்கு இருங்க, என்னங்க என் நாத்தனாருக்கு பெரிய அண்டா
ஏய் போய் சொல்லாதே, எல்லாம் உண்மையும் அதுல இருக்கிறான் பாவி. ஏய் என்ன செய்தாய்? அத்தா புத்தி புத்தகல்ல
ஏய் நல்லா அடிடா, நல்லா அடி, போடு போடு, ரெண்டா செய்யட்டும். போடு போடு, நாலு போடு.
வந்து
ஏய் இருப்பா,
வாங்க.
வாடா
இப்படியே போனோம்னா ஏறி வந்துக்கலாம். நானும் அம்மாவும் போறோம். எறி எறின்னு எறி எறின்னு இறங்கி போறோம்.
என்னங்க? ஐ தபரு ஐ அடிக்க ஐ அடிக்காத பாவி.
ஏய் இது அவருக்கு வெளி உள்ள விடுமா.
ஐ ஐ தபருங்க.
ஐயா ஐயோ. ஏய் எப்பா நீ அச்சால அடிக்கிற, நீ அச்சா கூட, ஏய் நீ அச்சா கூட அடி.
ஏய் வாடங்க வாடங்க. இன்று முதல் உனக்கு சல் என்ன?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நீ அச்சா கூட அடி அம்மாவன். கபார் சூத்து மேலேயே அடி.
ஏய் எதுக்கு ஏன்டா
ஐ
கை மேல அச்சுனா கால் மேல அச்சுனா பஞ்சாயத்துல போய் நின்று சொல்லுவான்.
சொல்ற?
ஐயோ
இந்த பாருங்க என் கை மேல அடிச்சாங்கோ கால் மேல அடிச்சான்னு காட்டுவோம் பஞ்சாயத்துல. நீ சூத்து மேல அச்சுனா சூத்த காட்டுவாளா?
ஏய் வாடங்க.
ஐ டைஸ் வா டைஸ் வா.
நிஜமா இவளை என்ன செய்யணும்னு சொல்லுங்க,
வாடா எப்பா
ஆ ஏய்
நான் பார்த்துக்கிறேன்.
மீன் கிட்ட வாடா கண்ணே.
ஆளை தான் தேடிக்கிட்டு இருக்க.
ஆ,
இவளை என்ன செய்ய தெரியுமா?
ஆ மீன் கீழே இறங்கிட்டாமா?
என் தங்கையை கொன்றாலே இவளுக்கு மொட்டை அடித்து கழுத மேல ஏற்றி கரும்புள்ள கொட்டி ஏய் ஊர்ல வந்து என் தங்கை கோயிலுக்கு முன்னாடி பின்னாடி இவளை உடலெல்லாம் மண்ணில் புதிச்சுட்டு
மொட்டை அடிக்கணும், கரிம்புள்ளு செம்மண் நான் பார்த்துக்கிறேன். ஆ,
என்னங்க?
சரி.
ஐ வாடா தபரு.
முன்னாடியோ பின்னாடியோ நான்
ஐ தபரு. ஐ
ஆ என்னம்மா என்னம்மா?
வராங்க. டேய் உக்காரு வை, உக்காரு வை, டேய் உக்காரு.
டேய் உக்காரியா. ஏய் உக்காரியா.
ஐயோ ஏய் வேணாம்டா.
அடி வாடா உக்காரி. ஏய் என்ன விசிறிடா. ஐயோ ஐயோ நான் என்ன பண்றேன்? ஐயோ நீ வேணா மேல போத்திட்டு அப்படியே எடுத்து போய் சொல்லுவா அவர்கிட்ட. வந்து மேல ஏய் ஐயோ என்னம்மா பப்பா போச்சே.
வேணாம்டா.
ஏப்பா வளாங்க வேணாண்டா வளாங்க வராதீங்க. அப்புறம் பஞ்சாயத்து முன்னாடியே வருவான்.
டேய் டேய்
வாடியா.
என்னது?
யாருவா என்ன முதலாளி கூட்டுங்கிறா?
இல்லப்பா
இல்லை நீங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் இருக்கீங்களா என்ன?
அவளே வந்து இங்கிட்டு வர்றான்.
ஆ
அப்புறம் முதலாளி சொல்லிட்டு என்கிட்ட அடி வாங்க வைக்கிறான்.
ஏய் மொட்டை அடிச்சா நான் நல்லா இருக்க மாட்டேன்.
வாங்க நீ உக்காருமா.
அருமையா இருக்கும் மொட்டை.
வேணாம்
டேய் வண்டி
உக்காரு. ஏய்
வேணாம்
திருப்பி வண்டி
ஏய் அடி
ஐயோ வேணாம்டா.
என் தலையெழுத்தா என் தலையெழுத்தா.
ஐயோ டேய் உக்காரியே.
வானாண்டா.
அதுக்காக என்னப்பா கேமரா எடுக்கிறீங்களா? ஓ எத்தனை நாள் உங்களுக்கு அதுக்கா?
நைட்டு
நைட்டு எடுத்துக்கிறா கேமரா வலிச்சு வலிச்சு எடுத்துக்கிறார் நைட்டு இருந்து.
அப்படியே கைப்பாசிலே
வாடா வாடா வாடா.
இப்பதான் குளு குளு குளுன்னு எழுந்து பாப்படி வீட்டுக்கு.
இரு இரு, எல்லாம் பார்த்துட்டு தான் போவாங்க.
எப்பா யார் அவன்? யார் அவன்?
டேய் பண்டிதரை மொட்டை அடிக்க போறாரு, கரும்புள்ளி செம்புள்ளி குத்த போறோம், கைது மேல ஏத்த போறோம்.
பட்டுது ராயவரா? ஆ ஆ ஏத்துங்க.
அம்மா டைம் அது ஒருத்தருக்கு சோப்
டேய்
டேய் டேய் இங்க வா,
போட்டுக்கணும்பா.
சோ போட்டு உக்கார வச்சிட்டியா? அவன் அங்கே கடைக்கு வாடா.
ஏம்பா மொட்டை அடிக்கணும்.
சரியா?
ஆ
பங்கு வைக்கணுமா?
நீ சாப்பிட்றதுக்கு நீ என்னன்னா வை,
பங்கா இந்த பக்கு வைக்கணுமா?
சுசுறு கட்டிங்க.
நீ வைடா.
எப்பா சுத்திர கட்டிக்கலாம் வாடா.
அவர் கையை அவர் எப்படின்னா வெட்டுவாரு கையை நல்லா
ஐயோ ஐயோ
கையை எப்படி வச்சுக்கிறிய? எப்படி சுத்திர கட்டி
தண்ணி வேற மந்துட்டு வந்துட்டேனப்பா.
தண்ணி வரையா தள்ளியா? அட பாவி தண்ணி.
ஏம்பா நீ தன்னந்தன்மையில ஒண்டியா தாங்கிறியா?
ஏப்பா
உங்க ஆளுங்களா எங்க?
அது அது வேற கரெக்டா இருந்தாலும் ஆனா மலை ஏற மாட்டேன்ட்டாங்க, என்னை விட்டு திருப்பதிக்கு போய்க்கிறாங்கப்பா.
ஏப்பா ஆ
அவங்க எல்லாம் திருப்பதிக்கு போட்டாங்க.
கடை பாதியா போய்க்கிறாங்களா?
அவங்களாம் அங்க மொட்டை அடிக்கிட்டான், இங்க மொட்டை அடி.
நீ கட்டுறா.
நீ அடி.
ஏப்பா
ஐயோ தண்ணி விட்டு வந்துட்டேனே.
வா வாய் வாட்டணுக்குதா?
தண்ணியில பண்ண பரவாயில்ல, அட்ரா டே கண்ணே.
ஐயோ அடிக்க வேணாம்னு சொல்றேன்.
இரு அடிக்கிட்டு இரு. ஓய்
டேய் நீ என்ன அங்க மொசு மொசு பாக்குற?
டேய் அடிக்க வேணாம்.
ஏம்மா
ஐயோ எப்பா
ஏம்பா அந்த மூடு முதல்ல.
ஐயோ இந்த கரகர என்ன தெரியா?
ஐயோ
ஏம்பா அது டைய போட்டேன் அதுப்பா.
கை போட்டு என் மூஞ்சில கட்டுக்கிட்டான். எப்பா
அடி அடி.
சும்மா இருக்க மாட்டேன், சும்மா தரா.
ஆ அவருக்கு தெரியாது பழகுது பட்டு சொல்றாரு.
ஐயோ என்ன பாக்க பையன் என்ன
டேய் என்னடா என்ன என்னடா?
மூலி உன்னை மொட்டை அடிக்கணும், மூலி உன்னை
மொட்டை அடிக்கணும்.
கம்பளி செம்பளி குத்தானும் கைத மேல ஏத்தணும், கம்பளி செம்பளி குத்தானும் கைத மேல ஏத்தணும், மூலி உன்னை மொட்டை அடிக்கணும்.
அச்சாய்
டேய் அது நான் வீசி டர்ன்னு என்னடா அது?
ஏன்பா தண்ணி போடலப்பா.
அதான் சூப்பரா வேலை செய்யறடா.
சரியா? அடியில அடியில கூட அடிக்கணும்.
டேய் அடியில வேணாம் தப்பா, நீ அடியில வேணாம் அக்காலத்துல வேணாம்.
வானாம்பா. ஏய் மொட்டை ஆகி பேச கைது மேல ஏத்த.
சரியா? அண்ணா நம்ம வீட்டுல யாரு நம்ம வீட்டுல யாருன்னு இருக்கிறாங்களா? வந்துடுறேன் அடிக்கிறதுக்கு.
நீ எப்பா எங்க வீட்லயா? என் வீட்டுல ஒரு ஆயா ஒண்ணு இருக்குது, வரியா?
நல்லா இருக்குமா?
டேய் என்ன கழுத மேலேயா ஏத்த போறேன்.
வயசாகுதுடா. ஐயோ என்னை இப்படியே காட்டி என் உயிர் எடுத்துக்கிறாப்பா.
அம்மா
டேய் மாடா வா
துட்டு
ஏய் ஒட்டாச்சி துட்டு குதிரமாடா.
உள்ள இருக்குது அங்க கச்சானா.
எங்க அம்மா வரட்டுமா?
போயடா வராத.
இன்னொரு வாட்டி இருந்தா கூட கூப்பிடுங்க, வரேன்.
எப்பாடி பாடி.
டேய் என்ன கழுத மேலேயா.
என்னம்மா?